ரெண்டாம் தேதி பிறந்தவங்க நல்ல மன வலிமை உள்ளவங்க, மன ஆற்றல் உடையவங்க. அதையே அப்படியே டவுன் ஆகிடுவாங்க. மன ஆற்றல் உடையவங்க ஒரு சில பேர் காலையில் நல்லா இருப்பாங்க, சாயங்காலம் டவுன் ஆகிடுவாங்க. அதாவது இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்கல்ல மார்க்கெட்டில், கோயம்பேடு மார்க்கெட், இந்த மாதிரி மார்க்கெட்டில் காலையில் உணவுப் பொருள், காய்கறி, சந்தை வியாபாரம், பேப்பரு, காகிதம், இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாவது வந்து மல்லிகை கடை, இது மாதிரி இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட், அதாவது வந்து ஒரு பொருள்லேருந்து ஒரு பொருளை கொண்டு போய் மாற்றி கொடுக்கறது.
ம். ஆமாங்க. ம்.
இந்த ரெண்டு இருபது அடுத்து வந்து இருபத்தொம்போது இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க. இந்த ரெண்டாம் தேதி இசையில் நல்ல நாட்டம், கவிதை கட்டுரை எழுதுறதுல ரொம்ப நாட்டம்.
ம்.
ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு மனசோட கற்பனையோட எல்லையை கண்டுபிடிக்க முடியாதுங்கிற. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இளையராஜா, இசைஞானி இளையராஜா ஐயா ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் பிறந்திருக்காங்க. இளையராஜாவோட கற்பனைக்கு நீங்கள் அவருடைய பாட்டு போடுறது, அவருடைய மியூசிக்கு எல்லாருமே உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா. ம், ம்.
ரெண்டாம் தேதி அவ்வளோ ஒரு வைப்ரேஷனுங்கிறேன். இறை ஆற்றலை, பிரபஞ்சத்தோடைய ஆற்றலை அள்ளி கொண்டாந்து கொடுத்துருங்கிறேன். இருபதாம் தேதி பிறந்துட்டாங்க, அது பெண்கள் பிறந்திருந்தாங்கன்னா ரொம்ப திடீர் அதிர்ஷ்டம். யார் ஒருத்தவங்க யாராவது பெண்கள் இருபதாம் தேதி பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்நாள் வரைக்கும் கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க. ஏதோ ஒரு விதத்தில் கொண்டுட்டு போய் ஏதோ ஒரு விதத்தில் கொண்டாந்து அவங்கள லைஃப் முன்னு சேர்த்துரும். இதுவே இந்த பதினோராம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா ஆரம்பம் நல்லாயிருக்கும், முடிவு நல்லா இருக்காது. ஆனால் பட் புகழோட உச்சத்துக்கு போய் பணம் காசு எல்லாம் சம்பாரித்து அந்த பணத்தை இழப்பாங்க.
ம்.
இருபத்தொம்பதாம் தேதி பால் பாக்கியத்தோடு இருப்பாங்க. இருபத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்க பால் பாக்கியம், குழந்தை குடும்பத்தோடு இருப்பாங்க. பட் சுயநலவாதி. இருபத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்க சுயநலவாதி. விபத்து அடிபடும், இல்லை உடம்பு அவங்களை கெடுக்கும், இல்லை மனம் சஞ்சலப்பட்டுருவாங்க.
ம்.
இந்த இருபத்தொம்பதாம் தேதி மட்டும் மனசு சஞ்சலப்படுவாங்க. இது ரெண்டும் தான் அந்த ரெண்டாம் நம்பருடைய பலன். இந்த ரெண்டாம் தேதி பிறந்தவங்க நல்ல தெய்வீக ஆற்றல், தெய்வீக சிந்தனை. அது மாதிரி வெளியூரில், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரவங்க, பேச்சு திறமை உண்டு. ஒரு பொருளை கொண்டுட்டு போய் அடுத்த பொருள்கிட்ட, இப்போ ஒரு இப்போ நீங்கள் ஒரு யூடியூப்பர் இல்லை ஒரு யூ ஒரு ஒரு சினிமா டேரக்டரு, டேரக்டர்லாம் பாருங்கள் ரொம்ப பேர் ரொம்ப ரெண்டாம் தேதியில் பிறந்திருப்பாங்க. இங்கே மியூசிக் டேரக்டர் பாருங்கள், எல்லாம் ரெண்டாம் தேதியில். இந்த மாதிரி ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுடைய ஆற்றல் வந்து ஒப்பிடத்தக்காதுங்கிற. அது மாதிரி இந்த ரெண்டாம் தேதி வந்து உணவு சம்மந்தப்பட்ட வேலைக்கு டெக்ஸ்டைலு, ஆடை, ஆபரணம், செல்ஃபோன், இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நல்ல கை கொடுக்கும்.
ம், ம்.
ரெண்டாம் நம்பர் வந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னா ஒரு உன்னதமான பலனுங்கிறான்.